அதட்டலாகவே கேட்டார். முடிவா என்னதான் சொல்ற மீரா? அவர் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. நீ சின்ன பொண்ணு இல்ல மீரா, நல்லா யோசிச்சு பாரு. நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். எவ்வளவு நாளைக்கு இப்படியே இருந்துட முடியும்? நல்லா யோசிச்சு தான் சொல்றேன். நீங்களே உங்க பொண்ணை புரிஞ்சுக்கலன்னா எப்படிப்பா? என் பொண்ணுங்கிறதுனால தான் நான் சொல்றேன். ஆம்பளை கொஞ்சம் அப்படி இப்படிதான் இருப்பான். நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணிருக்கணும். உன் அம்மா எவ்வளவு பொறுமைசாலி, அவளுக்கு பொண்ணா பிறந்துட்டு இப்படி அட்டகாசம் பண்றியே. மீராவுக்கு எரிச்சல் வந்தது. அப்பாவும் அடிப்படையில் ஒரு ஆம்பளை தான். பெண்களின் அவஸ்தை இவருக்கு எங்க புரிய போகுது? நல்லா யோசி மீரா. திரும்ப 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 அதே சொல்ல வேண்டாம்ப்பா. நான் நல்லா யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கேன். ஒரு வருஷம் இல்ல, ரெண்டு வருஷம் இல்ல, எட்டு வருஷம் உங்க அருமை மாப்பிள்ளை கிட்ட அவ்வளவு அவஸ்தைப்பட்டிருக்கேன். எவ்வளவு இம்ச, எவ்வளவு நாள் பொறுத்துக்கிறது? மீராவின் கண்களில் நீர் திரண்டது. நடுங்குகிறது. ராஜசேகர் ஒரு மிருகம். எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு ஆபாசங்கள். அப்பாவாயிருந்தாலும் அவரும் ஒரு ஆண். ஓர் ஆணிடம் சொல்ல முடியாத ஆபாச அவமானங்கள். அம்மாவுக்கு புரிந்தது. இருப்பினும் அம்மா அப்பாவின் நிழல். அப்பாவை மீறமாட்டாள் அம்மா. புருஷனை டைவர்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ண போற? யோசித்தாள். முதலில் இவனிடமிருந்து தப்பிக்க வேண்டும். அடுத்த நடவடிக்கை, அடுத்த நிகழ்ச்சி. வேலை பார்க்குற திமிரு தானே இப்படி பண்ண சொல்லுது? அப்பா குரூரமாய் கேட்டார். இந்த வேலை புதுசா வரல, எட்டு வருஷமா பார்த்துட்டு இருக்கேன்பா. என்னைக்கோ புருஷனை பிரிஞ்சு வந்திருக்கலாம், ஆனா வரல. ரொம்ப யோசிச்சுதான் இப்ப வெளியே வந்திருக்கேன். ஏன்பா உங்க பொண்ணுன்னா என்னோடது நல்லது உங்களுக்கு முக்கியமா படலையா? எதுடி நல்லது? இப்படி புருஷனை விட்டுட்டு வந்துட்டா ஊர்ல நாலு பேர் என் மூஞ்சில தாண்டி காரி துப்புவான். யாருப்பா அந்த நாலு பேரு? பாதி ராத்திரின்னு பார்க்காம கழுத்தை பிடிச்சு புருஷன் வெளியில தள்ளினப்போ எங்கப்பா போயிருந்தாங்க அந்த நாலு பேரு? உடம்பு முழுக்க பெல்ட்டால வீர்னானே, அப்ப எங்க போனாங்க அந்த நாங்கள் நாலு பேரும்? ஒத்துக்கிறேன், அவன் அயோக்கியந்தான். ஆனா ஒரு பொம்பளை நினைச்சா எதை வேணா செய்யலாம். அவனை நல்லவனா மாத்தலாம். உனக்கு யோக்கியதை இல்ல. நாய்க்குட்டி மாதிரி உன்னை வளைய வர்றாப்புல நீ பண்ணிருக்கணும். அதுக்கு யோக்கியதை இல்ல. யோக்கியதை இருந்தது, எவ்வளவோ முயற்சிகள். ஆனால் ராஜசேகர் அடிப்படையில் ஒரு வக்ர புத்திக்காரன். இவளின் அத்தனை முயற்சிகளும் அவனை மேலும் முரடனாகவே ஆக்கின. நிறைய விஷயங்கள் அப்பாவுக்கு தெரியாது. தெரியப்படுத்த எத்தனித்த போதெல்லாம் அப்பா நழுவிக்கொண்டார். மகளாய் இருக்கட்டும் அல்லது மனைவியாக இருக்கட்டும், பெண் எப்போதும் பெண்தான். அப்பா, நான் முடிவா சொல்றேன், டைவர்ஸ் வழக்க வாபஸ் வாங்க மாட்டேன். உங்களுக்கு அவமானம் நினைச்சதாலதான் நான் தனியா வீடு பார்த்துட்டு இருக்கேன். தயவு செய்து போங்கப்பா, நீங்களும் என்னை இம்சப்படுத்தாதீங்க. மீரா கையெடுத்து கும்பிட்டாள். அப்பா அவளையே பார்த்து முறைத்து பார்த்தார். பின் சடக்கென எழுந்து கொண்டார்.
காய்த்திருந்தவளை கயல்விழி மெலிதாக தட்டினாள். என்ன மீரா, ஃபீவரா? ரொம்ப டல்லா இருக்க. இல்லப்பா, அப்பா வந்து கத்திட்டு போனாரு. நல்ல மனுஷன் டி உன் அப்பா. இந்த நேரத்துல உனக்கு அனுசரணையா இருக்க வேண்டியவர் இப்படி தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறாரு. எனக்கு வாச்ச ரெண்டு ஆம்பளையும் இப்படித்தான் இருக்கானுங்க. சரி, எழுந்து முகம் கழுவிக்கோ. முகம் கழுவினாள். சற்று தெம்பு வந்தது. அவள் முன் அலுவலக ஃபைல்கள் குவிந்திருந்தன. மெல்ல வேலையில் மூழ்கினாள். வாசலில் நின்றிருந்த அம்மாவை பார்த்ததும் இவளுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னம்மா இங்கேயே வந்த? அதற்குள் வீட்டுக்கார அம்மாள் வெளியே வந்தாள். மீரா, உங்க அம்மாவாமே, எவ்வளவோ சொல்லிட்டேன், உள்ள வந்து உட்காரவே மாட்டேங்கிறாங்க. அப்போலேருந்து திண்ணையிலே நின்னுட்டு இருக்காங்க. கதவை திறந்து உள்ள கூட்டிட்டு போ. மீரா அவசரமாய் மாடி ஏறினாள். அம்மா ஒரு பெரிய சூட்கேஸ் உள்ளே கொண்டு வந்து வைத்தாள். மீராவுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. என்ன இது பெட்டி? என்னதுதான், நான் உன்னோடே இருக்க போறேன்டி. என்னது என்னோடையா? காலையில அப்பா ஆபீஸ்க்கு வந்து குதி குதின்னு குதிச்சுட்டு போனாரு. தெரியும், வந்து வீட்லயும் கோவமா கத்துனாரு. அதுக்கப்புறம் நான் எடுத்த முடிவு தான் இது. வேண்டாம்மா, எனக்காக அப்பாவை பகச்சுக்காத. இங்க பாரு மீரா, இந்த நேரத்துல நான் உன் பக்கத்துல இருக்கணும். நீ உடஞ்சிட போயிடக்கூடாது, உடஞ்சு போயிடக்கூடாது. உன்ன மாதிரி நான் யோசிச்சுதான் நானும் நல்லா இந்த முடிவை எடுத்திருக்கேன். நீ எனக்கு சோறு போடுவல்ல? என்னம்மா இப்படி கேட்டுட்ட என்ற மீரா அம்மாவுடைய கையை பற்றி உள் அறைக்கு அழைத்து போனாள்.